அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Cinna Kannan two point O நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வித்தியாசமான பல்சுவை நிகழ்ச்சிகளை பாருங்க. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி பம்பர் பரிசாக கார், இருபது லட்சம் ரூபாய் நிதி உதவி, ஆளுக்காஸ் அறுபது. ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரியின் அறுபதாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு பம்பர் பரிசாக கார், பதினான்கு பள்ளிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி. புதுக்கோட்டை ஜோஸ் ஆலுக்காஸ் கிளையின் சார்பாக ஜோஸ் ஆலுக்காஸ் அறக்கட்டளையின் மூலமாக பதினான்கு பள்ளிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவியும் பம்பர் பரிசாக காரும் வழங்கப்பட்டது.
எல்லோருக்கும் நல்ல காலமுண்டு நேரமுண்டு வாழ்விலே, எல்லாருக்கும் நல்ல மாற்றமுண்டு ஏற்றமுண்டு உலகிலே. எல்லோருக்கும் நல்ல காலமுண்டு நேரமுண்டு வாழ்விலே, எல்லாருக்கும் நல்ல மாற்றமுண்டு ஏற்றமுண்டு உலகிலே.
அறுபதாவது ஆண்டு கொண்டாட்டத்துல ஸ்லோகன் கான்டெஸ்ட் அதுல வந்து வெற்றியடைந்த புதுக்கோட்டையை சார்ந்த முனியம்மாள் பாரதிதாசன் அவருக்கு பம்பர் பரிசாக கார் வழங்கப்பட்டது. பம்பர் பரிசாக கார் வாங்கின முனியம்மாள் பாரதிதாசன், அதாவது பாரதிதாசன் அவர்கள் பேசுறப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல வந்து கலந்துக்கிறப்ப நான் வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் குறித்து வந்து எழுதினேன். ஆனா எங்க தர போறாங்க, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு நாம்கே வாசிக்கு, இதெல்லாம் ஒரு பேருக்கு தான் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சேன். ஆனால் எனக்கு வந்து இந்த பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லி சொல்றப்ப என்னால நம்பவே முடியல. உண்மையிலே வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டா செய்யறாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு கார் கிடைச்சது என்னுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி அவருடைய சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அறுபதாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு திட்டங்கள், பல்வேறு சிறப்பு சலுகைகள் அறிவிச்சு வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினாங்க ஜோஸ் ஆலுக்காஸ்.
நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு அழகான நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வசந்தம் கிங்ஸ் மார்ட், ஆயிக்குளம் ரோடு, கும்பகோணம். என்றும் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசட்டும்.
வாழும் வாழ்க்கை பாரமில்லை, சாய்ந்து தோள் கொடு.
சுடர் மாற்றுத்திறனுடையோர் இல்லம், திருச்சேறை, கும்பகோணம்.